Mahanadhi சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குமரன் அவங்களோட அம்மாவை அழைச்சிக்கிட்டு வந்து காவேரிக்கும் விஜய்க்கும் சின்னதா சண்டை, அதனால காவேரி கோச்சிக்கிட்டு வந்து அம்மா வீட்டோட இருக்கா அப்படிங்கிறத மட்டும் இப்பொழுதைக்கு லைட்டா சொல்லி வைக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கு வந்து என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கு. ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் எல்லாத்தையும் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாப்புல. இப்ப ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆகுது. நர்மதாவை அழகா கொண்டு வந்து உட்கார வச்சு குளிப்பாட்டி அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் எல்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க. ஒரு ஃபங்க்ஷன் எப்படி நடக்குமோ, எப்படிலாம் மாலை சந்தனம்லாம் போடுவாங்களோ அதே மாதிரி எல்லாருமே பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியில வெடி சத்தம் கேக்குது. வெடி சத்தம் மோளதாளம் கேக்குது. என்னடா அப்படின்னு வெளியில வந்து பார்த்தா நம்ம விஜய் வந்து பாத்தீங்கன்னா சும்மா குத்து டான்ஸ் போட்டுக்கிட்டு சீர் எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. குறிப்பா நம்ம மாமா மாமியக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இவன் எதுக்கு இப்ப நர்மதாவுக்கு சீர் எடுத்துக்கிட்டு வரான் அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தேகத்தோட இருக்கிறாங்க. இங்க நம்ம சாரதாவுக்கு பயங்கரமா கோபம் வருது. இங்க காவேரி என்ன செய்யறதுன்னே தெரியாம ரொம்பவுமே முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம குமரனோட அம்மா மட்டும் பாரு, நம்ம ஊர்ல எடுத்துக்கிட்டு சீர் எடுத்துக்கிட்டு வர்ற மாதிரி கரெக்டா எடுத்துக்கிட்டு வரான் இவன் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அப்புறம் என்ன நடக்குது, இங்க மாமா மாமிக்கு ஒண்ணுமே புரியல. இவன் யாரு, இவங்களோட சொந்தக்காரங்களா இருப்பானோ அப்படிங்கிற மாதிரியும் பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ இப்ப எல்லாருமே உள்ளாரையும் போயிடுறாங்க. உள்ளார போயிட்டு நம்ம விஜய் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வந்திருக்கிற சீரெல்லாம் வச்சு நர்மதாவுக்கு முறை செய்யலாம், பொட்டு வைக்கலாம் அப்படின்னு போகும்பொழுது சாரதா நிப்பாட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் விஜய் சொல்றாப்ல, நான் ஏன் சீர் செய்யக்கூடாது, நர்மதாவுக்கு நானும் மாமன் முறை தானே வேணும், அவங்க ரெண்டு பேரும் சீர் செய்யறப்ப எனக்கும் செய்யறதுக்கு உரிமையா இருக்கு, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் கேட்டுக்குங்க, நான் இந்த வீட்டோட மருமவன், அங்க நிக்கிறாளே காவேரி அவளோட புருஷன் நான் தான் அப்படின்னு சொல்றாப்ல. இதை கேட்ட உடனே மாமா மாமிக்கு அதிர்ச்சியா இருக்கு. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.